முருகரை பார்க்க வரவங்களுக்குன்னு ஒரு பட்ஜெட்டான ரூம் எல்லாம் கேட்டிருந்தீங்க. திருச்செந்தூர் வரீங்க, எந்த டைம்ல சாமியை போய் பார்க்கலாம்னு போது யாருமே சொல்லாத திருச்செந்தூர்ல ஒரு சிறப்பான விஷயத்த சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பள்ளியறை பூஜைன்னு ஒன்று நடக்கும், விஸ்வரூப தரிசனம்னு ஒரு தரிசனம். லைஃப்ல பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸில் கொடி கட்டி பார்க்கலாம். ஒரு வீட்டில் தங்குற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பார்க்குறீங்கன்னா ஏசி ரூமு வெறும் 420 ரூபா இருந்த போதும், 4 பேர் சும்மா ஜம்முன்னு தங்கலாம். ஸோ 370 ரூபா இருந்துச்சுன்னு வைங்க, 7 பேர் சும்மா ஏசி ரூமில் ஜம்முன்னு தங்கலாம். ஹீட்டர் குத்துறாங்க. பெட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கார்டு பெட்டு குத்துறாங்க, வித் பில்லோஸோட கொடுத்துறாங்க. இல்லை எல்லாம் புத்தம் புது ஏசி வாங்கி மாட்டிருக்காங்க. இந்த மாதிரி கண்ணாடி இதெல்லாமே வச்சிடுறாங்க. பாத்ரூம் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. தண்ணி கேன் வந்து நம்ம 25 லிட்டர் கேன்ல அதையே வாங்கி வச்சிடுறாங்க ஒரு ரூமில். உங்களுக்கு ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிக்கப்புக்கு ஆட்டோவில் தான் அரேஞ்ச் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ வந்து இறங்கி இங்கே குளிச்சுட்டு சாமி போய் கும்பிட்டுட்டு அப்படியே நிம்மதியாக ஊருக்கு போகலாம்.
Idea Mani, உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த idea mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
பல மக்களை எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? டைட்டில் நம்ம மேலே பார்த்து வந்துருப்பீங்க. ஆமாங்க, திருச்செந்தூர்ல தான் இருக்கேன். முருகரை பார்க்க வரவங்களுக்குன்னு ஒரு பட்ஜெட்டான ரூமெல்லாம் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் இதுக்குன்னு நான் பட்ஜெட்டான ரூமாக ஒன்று பண்ணியிருந்தேன், 200 ரூபாய்க்கு தங்குற மாதிரி செந்தில் குமரன் ஹோம்ஸில். ஸோ அவங்க வந்து இந்த தடவை ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்களான்னு கால் பண்ணி கேட்க, இதோட நாங்கள் 200 ரூபாய்க்கு ரூம் ஸ்டே மாதிரி கொடுத்துருந்தோம்ல ப்ரோ வீட்டு செட்டப்பில், அதே மாதிரி இந்த வாட்டி பட்ஜெட்டாக ஏசி ரூம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே அப்புறம் எனக்கு ஒரு புக்கிங்கை போட்டிருக்கேன்னு வந்து இந்த ஏசி ரூமில் தான் வந்து தங்கியிருக்கேன். இங்கே நான் தங்கின ஃபீலிங் நான் சொல்கிறேன், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. காலையில் ஏஞ்சி அப்படியே நல்லா குளிச்சுட்டு போய் முருகரை பார்த்து ஒரு தரிசனம் போட்டு தான் வந்து நிற்கிறேன். ஸோ அதே மாதிரி மக்களே, திருச்செந்தூர் வரீங்க, எந்த டைமில் சாமியை போய் பார்க்கலான்னும் போது நீங்கள் வீக் டேஸில் வரீங்கன்னா தயவு செஞ்சு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வராதீங்க. ஏன்னா அந்த டைமில் சரியான கூட்டமாக இருக்கும். ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, புதன் வியாழன்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஈஸியாக ஒரு 1 ஹவரில் பார்த்துட்டு வந்துடலாம் சாமியை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கும் சனி ஞாயிறு வந்து வராதிங்கன்னு அப்படி சொல்லலை. அந்த டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் போய் பார்க்கணும்னு அந்த மாதிரி இல்லை. ஒரு 2 மணி 3 மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா சூப்பராக 100 ரூபா தரிசனத்தில் சாமியை பார்த்துடலாம். நீங்கள் 100 ரூபா தரிசனம் இல்லை, நான் நார்மல் வரிசையிலேருந்து பார்க்குற மாதிரி அப்படின்னும் போது கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஏன்னா திருச்செந்தூர்னும் போது உங்களுக்கு முருகனார் அருளை வாங்குறதுக்கு எல்லாருமே தேடி வராங்க. அந்த மாதிரி அவ்வளோ க்ரௌடு இங்கே இருக்குது. இது வரைக்கும் யாருமே சொல்லாத திருச்செந்தூரில் ஒரு சிறப்பான விஷயத்த சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து திருச்செந்தூர் வந்து நைட்டு தங்குறீங்கன்னு வைங்க, நைட்டு 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜைன்னு ஒன்று நடக்கும், முருகனுக்கு பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. ஸோ முடிஞ்சால் அதை கலந்துக்கிட்டு முருகன் அருளை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு விஸ்வரூப தரிசனம்னு ஒரு தரிசனம். இதை நிறைய பேர் வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. அந்த தரிசனம் மட்டும் ஒன் டைம் நீங்கள் லைஃப்பில் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸில் கொடி கட்டி பார்க்கலாம். சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். வந்தீங்கன்னா நைட்டு பள்ளியறை பூஜை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் விஸ்வரூப தரிசனம் தயவு செஞ்சு பார்க்க ட்ரை பண்ணுங்கள். லைஃப்பில் வேறு லெவலில் மாறும். ஸோ எனக்கே இந்த வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு நான் காலையில் ஏந்திரிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டு தான் நான் போவேன். ஸோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோ மக்களே. ஒரு 5 ரூம் ஏசி ரூமோ நான் ஏசி ரூம் ஒரு 4 ரூமும் வச்சுருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக வந்து தங்கிறது சேஃப் அண்ட் செக்யூரிட்டிக்குன்னு ரூம் பார்க்குறீங்கன்னா, ஒரு ஹோம் ஸ்டேவாக பார்க்குறீங்கன்னா, நம்ம லாட்ஜு இந்த ரூம்ஸு இந்த மாதிரி பார்க்கறத விட்டுட்டு ஹோம் ஸ்டேனா உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டில் தங்குற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பார்க்குறீங்கன்னா ஏசி ரூமு வெறும் 420 ரூபா இருந்தால் போதும், 4 பேர் சும்மா ஜம்முன்னு தங்கலாம். ஸோ 370 ரூபா இருந்துச்சுன்னு வைங்க, 7 பேர் சும்மா ஏசி ரூமில் ஜம்முன்னு தங்கலாம். இதை விட இங்கே ஏசி ரூமில் இந்த ஃபெசிலிட்டி பண்ணுறாங்கல்ல, இதை தாண்டி இவங்ககிட்ட நான் ஏசி ரூம் சொன்ன பார்த்தீங்களா, 200 ரூபா இருந்தால் போதும், நான் ஏசி ரூமில் உங்களுக்கு 4 பேர் தங்கலாம். அந்த மாதிரி சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே திருச்செந்தூரில் இவங்க பட்ஜெட்டாக பண்ணுறதுனால தான் இந்த ரூமில் நான் வந்து ஸ்டேவே பண்ணுறேன். எப்போல்லாம் திருச்செந்தூர் வரணும் அப்போல்லாம் இந்த ரூமை ஸ்டே பண்ணுவேன். ஏன்னா நான் பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு இடத்துக்கு தனியாக போயிட்டு. ஸோ எனக்கு இந்த ரூம்லாம் பட்ஜெட்டாக இருக்கனால யூஸ் பண்ணிக்கிற மக்களே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதா இந்த வீடியோ மெயினாக எடுத்து பண்ணிட்டு இருக்குது. இந்த ரூமோட ஃபெசிலிட்டிலாம் என்னென்ன கொடுக்குறாங்கன்னா, ஹீட்டர் கொடுத்துறாங்க, பெட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கார்டு பெட்டு கொடுத்துறாங்க, வித் பில்லோஸோட கொடுத்துறாங்க. இல்லை எல்லாம் புத்தம் புது ஏசி வாங்கி மாட்டிருக்காங்க. அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சிருக்காங்க. க்ளீன் அண்ட் நீட்டாக ஒரு ஹைஜீனிக்காக இருக்கிற ஒரு ரூம் ஸ்டேல இது ஒரு ரூம் ஸ்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி இதெல்லாமே வச்சிடுறாங்க. பாத்ரூம் அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குங்க. தண்ணி கேன் வந்து நம்ம எப்படின்னா ஒரு கேன் வாங்கி வைப்பாங்கன்னு வைங்க ரூம் ஸ்டேல தங்குறதுக்கு, ஒரு பெரிய கேன் 25 லிட்டர் கேன்ல அதையே வாங்கி வச்சிடுறாங்க ஒரு ரூமில். ஸோ நீங்கள் 4 பேர் வருவீங்களோ, 6 பேர் வருவீங்களோ, 7 பேர் வருவீங்களோ, காலியானா கூட வாங்கி வச்சிருவாங்க. அது மாதிரி இங்கே பார்க்கிங்னு பார்க்கும்போது கார் பார்க்கிங் சரி, பைக் பார்க்கிங் சரி அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதையும் விட்டுக்கலாம். நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு வரீங்கன்னா, இந்த மாதிரி நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வர போகிறேன்னு சொல்லி ஒரு அட்வான்ஸை போட்டு ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிக்கப்புக்கு ஆட்டோவில் தான் அரேஞ்ச் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ வந்து இறங்கி இங்கே குளிச்சுட்டு சாமி போய் கும்பிட்டுட்டு அப்படியே நிம்மதியாக ஊருக்கு போகலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணிட்டுருக்காங்க. மூட்டையை தூக்கிட்டு அலையணும் அந்த மாதிரி கஷ்டமே இல்லை. நான் வந்து நிறைய லாட்ஜஸ் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். எப்படின்னா நம்ம எல்லா லாட்ஜும் வைக்கிறது கோயிலில் சாமி கும்பிடுற போது கூட மனசில் ஒரு பயம் இருக்கும். விட்டு ஊர் வந்து ஒரு இடத்துல வைக்கிறோமே சேஃப்டியாக இருக்குமா, நகைங்க இருக்கும், செல்ஃபோன்ஸ் இருக்கும், வைக்கிறோமே சேஃப்டியாக இருக்குமேனு. இந்த இடத்தாண்ட அந்த பயமே இல்லாமல் சேஃப் அண்ட் செக்யூர்டாக தைரியமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஹோம் ஸ்டேவாக தான் இருக்குது. இதை ரூம்னு சொல்ல முடியாது, ரூம்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு பட்ஜெட்டாக கொடுக்குற ஒரு ஹோம் ஸ்டே அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனும் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸு, கோயிலில் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அழகாக வந்து ஸ்டே பண்ணிட்டு போகலாம். ஸோ இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பரு. இது கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க. 24/7 எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் உங்களை எடுத்து ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க. இன்கேஸ் அவங்க கால் எடுக்கலன்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கலாம், இல்லை ட்ராவலில் இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஒரு கால் ஒன்று பண்ணுங்கள், இல்லை ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ப்ரோ ரூம் வேணும் அந்த மாதிரி. ஏன்னா அவங்க அதுக்குன்னு ரிப்ளை பண்ணுவாங்க. மற்ற இடம் மாதிரி ரிப்ளை பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இதை நான் கண் முன்னாடி பார்த்துருக்கேன். ஒன்ஸ் கால் எடுக்கலையா டென்ஷன் எதுவுமே ஆகாதீங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணி விடுங்க, உங்களுக்கு ரிப்ளை கால் வரும். ஸோ நிறைய இடத்துக்கு போய் திருச்செந்தூர் இல்லை எல்லா இடத்துக்கும் போய் தனியாக வீடியோ போட்டுருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் கமெண்ட் ஷேர்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். முருகன் பேரை வச்சு செந்து முருகன் ஹோம்ஸ்னு சும்மா சூப்பராக கொடுத்துருக்காங்க. வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அத்தோட மீட் பண்ணலாம் கைஸ். நான் உங்களை idea Mani. Tata, bye bye.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன்.